திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்பார்கள். திருமணத்திற்காக எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தாலும் திருமண பொருத்தத்தின் போது கண்டிப்பா அவசரப்படக்கூடாது. திருமண பொருத்தம் விஷயத்துல பல்வேறு நட்சத்திர பொருத்தம், ராசி பொருத்தம் என பல அம்சங்களை பார்த்து திருமண பந்தத்துல ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்ப்பது வழக்கம். சில ராசிகள் பொதுவா பொருந்தக்கூடிய நட்பு கிரகங்கள் கொண்டதா இருக்கும். அதில் சில எதிரும் புதிருமா கூட இருக்கும். அந்த வகையில இங்கே திருமணத்திற்காக சில ராசிகள் பொருந்தும். அது எப்படி பொருந்தது அப்படின்றது இருக்கும். அப்படி சில பொருத்தம் இல்லாத விஷயங்களை கொண்ட ராசிகள் இணையும் போது அவர்களிடையே மனஸ்தாபம் அடிக்கடி ஏற்படுவது வழக்கம். கீழே குறிப்பிட்டுள்ள பலன்கள் எப்படி இருந்தாலும் திருமண ஜோடிகளை சேர்ப்பதுக்கு முன்பு ஒரு நல்ல ஜோதிடரிடம் ஜாதக பொருத்தத்தை பார்ப்பது மிகவும் அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. முதல்ல கடகம் மற்றும் சிம்மம். கடகராசி அதிபதி சந்திரன், சிம்ம ராசியோட அதிபதி சூரியன். இரண்டு நட்பு கிரகங்கள் தான். இருப்பினும் இவர்களின் சில குணாதிசயங்கள் இவர்கள் திருமணம் செய்தால் அவர்களுக்கு இடையே ஒரு வித்தியாசமான சண்டை ஏற்படக்கூடும். காரணம், கடகராசி தன் துணை மீது ஆழ்ந்த பாசம் வைத்திருப்ப விரும்புகிறார். ஆனால் சிம்ம ராசியோ துணையுடன் பாதுகாப்பற்ற உணர்வு காரணமாக அவர்களிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதுவே அவர்கள் பிரிய காரணமாக அமையும். அதனால் இவர்களுக்கு எப்போதும் திருமணம் செய்து வைப்பது உசிதமானது அல்ல. அடுத்தது கும்பம் மற்றும் மகரம். ஜோதிடத்தின்படி கும்பம் மற்றும் மகரம் இரு ராசிகளின் அதிபதி சனி பகவான். சர ராசியை சேர்ந்த மகரம் ஸ்திர ராசியை சேர்ந்த கும்பத்துடன் சேரும் போது இருவரும் வித்தியாசமான நடத்தையின் காரணமாக தினம் தினம் சண்டையிட்டு கொண்டே இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். மகர ராசிக்காரர்கள் இதில் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருக்கும். அதே நேரத்தில் கும்பராசியினர் உறவை வளர்ப்பதில் மிகவும் விட்டு கொடுத்து செல்பவராக இருப்பார்கள். இருப்பினும் இவர்கள் இருவரின் சித்தாந்தங்களும் அதிக வேறுபாடு இருப்பதால் கும்பம் மகரத்தின் உறவில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அதனால் இந்த இரண்டு ராசிகர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது நல்லது அல்ல. அடுத்தது மிதுனம் மற்றும் கன்னி. ஜோதிடத்தின்படி மிதுன ராசி கன்னி ராசிகளின் அதிபதி புதன் பகவான். இரண்டு உபய ராசிகளின் கீழ் வருகிறது. பொதுவாக சிறப்பாக பொருந்தக்கூடிய ராசிகள் இந்த இரண்டு ராசிகள் ஆகும். இருப்பினும் அவர்களின் சுய ஜாதகப்படி இவர்களுக்கிடையே மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதாகும். மிதுனம் ராசினியர் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் அதனால் அதிகம் பாதிக்கப்படுபவர்களாகவும் கன்னி ராசி துணை இருப்பதால் அந்த உறவிலிருந்து வெளியேற விரும்புவர். இருவரும் உணர்ச்சி வசப்படுவதை விடுத்து கோபத்தை குறைத்து கொண்டால் இந்த இரண்டு ராசியின் பொருத்தம் மிக சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது நன்றாக இருந்தாலும் இவர்களின் கோபத்தை அடக்கி கொண்டால் கடைசி வரை இன்பமாக வாழலாம்.
அடுத்து ரிஷபம் மற்றும் துலாம். ஜோதிடத்தின்படி ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அதிபதி சுக்கிர பகவான். ஒருவரின் திருமண வாழ்க்கையில் இன்பங்களை அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனால் இரு ராசிகளின் இணையும் பட்சத்தில் இவர்கள் மத்தியில் மிக அதிக காதல் நிறைந்திருக்கும். இந்த இருவருக்கும் ஒருவருக்கொருவர் அதிக நேரம் விலகியிருக்க முடியாது. ஆனால் ஒரு காலத்திற்கு பிறகு அவர்கள் இருவருக்கும் தங்கள் கருத்துகளின் ஒருவருக்கொருவர் உடன்பாடில்லை என்ற எண்ணம் வரும்போது அவர்களின் உறவில் விரிசல் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து சென்றால் மிக சிறந்த தம்பதியாக திகழலாம். அதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது நன்று. ஆனாலும் இவர்கள் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் சிறப்பாக வாழலாம். அடுத்தது மீனம் மற்றும் விருச்சிகம். ஜோதிடத்தின்படி மீனம் மற்றும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கிடையே நல்ல திருமண பொருத்தம் இருக்கும். குரு செவ்வாய் என நட்பு கிரகங்களின் ராசிகள் என்பதால் இரண்டிற்கும் பொருத்தம் சிறப்பாக இருந்தாலும் விருச்சிக ராசியினர் தனது துணையிடம் அன்பை வெளிப்படுத்துவதில் மிகவும் கவனக்குறைவாக இருப்பதாகவும், மீன ராசியினர் தன் மீது காதல் இல்லையோ என்ற எண்ணத்தில் மிகவும் உணர்ச்சி வசப்படுவதற்கும் அதிக வாய்ப்பு உருவாவதால் சிக்கல் அதிகரிக்கிறது. அதனால் அவர்களுக்கிடையே கருத்து வேறுபாட்டிற்கான ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், மீனம் ராசி சிறிய சுதந்திரத்தை எதிர்பார்ப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் விருச்சிக ராசியினர் துணை மீது சந்தேகத்திற்கிடமானவர்களாகவே பார்ப்பதால் தங்கள் உறவில் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அதனால் இருவருக்கும் திருமணம் செய்து வைப்பது தவிர்க்க வேண்டிய விஷயம். கடகம் மற்றும் தனுசு. சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகம் குருவை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியினர் சேரும்போது நல்ல பொருத்தம் ஏற்படும். இவர்களுக்கிடையே இருக்கும் பிரச்சனை ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இல்லாததாகும். இதற்கு முக்கிய காரணம் தனுசு மாறி வரும் காலங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியவர்களாகவும், மறுபுறம் கடகராசியினர் சூழ்நிலை மாற்றங்களை பொருட்படுத்தாமல் தான் எப்படியோ அப்படியே வாழ ஆசைப்படுபவர். அதனால் இந்த ராசியினர் திருமணம் செய்து கொள்ளும் போது மனஸ்தாபம் அடிக்கடி ஏற்படக்கூடும். அதனால் இரு ராசியர்களுக்கும் திருமணம் செய்து வைத்தது உசிதமான விஷயம் அல்ல. இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கின்றேன். அதுவரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.